om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, நான் நல்லவனாக இருந்தும் கூட என் வாழ்க்கையில் இன்னும் துன்பங்கள் தீரவில்லையே. பிரச்சனைகளும் கஷ்டங்களும் நித்தமும் மேலும் மேலும் அதிகமாகிக் கொண்டுதான் இருக்கிறதே தவிர நல்லது எதுவுமே நான் சந்தோஷப்படும்படி நடக்கவில்லையே முருகா. ஆனால் மிகவும் கெட்டவனாக இருப்பவர்களும் மற்றவர்களுக்கு கெடுதல் செய்பவர்களும் என் அருகிலேயும் எதிர் வீட்டிலும் தான் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் எல்லா சுகங்களையும் அனுபவித்து சந்தோஷமாய் வாழும்போது என்னால் மட்டும் ஏன் முடியவில்லை? எதற்காக இந்த ஏற்றத்தையும் இரக்கத்தையும் நீ செய்து கொண்டிருக்கிறாய் என என்னிடம் நீ மனம் வருந்தி கேட்டாய்தானே? அதனால்தான் இப்போது என் கைகளை தொடச் சொல்லி எனக்குள் இருக்கும் அருளை உனக்குள் இறக்கிவிட்டேன். இனிமேல் பார், உனக்கான எல்லா விஷயங்களும் நல்லபடியாய் நடக்கும் என்கிற சந்தோஷ செய்தியோடுதான் உன் அப்பன் முருகன் உன்னை தேடி வந்தேன் என் செல்வமே. அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும் என நீ கேள்விப்பட்டிருப்பாய்தானே? அதே போலதான் யார் செய்த பாவத்திற்கு எந்த கர்மாவிற்கு என்ன பலன் கிடைக்கும் என்பதை நீ அறிய மாட்டாய். ஆனால் நான் அறிவேன். எப்போது யாருக்கு எந்த தண்டனையை கொடுக்க வேண்டும், எப்போது யாரை எந்த விதத்தில் சரி செய்ய வேண்டும் என முழுவதும் அறிந்த நான் அது அதை சரியான காலத்தில் சரியான நேரத்தில் செய்து முடிப்பேன். இப்போது உனக்கு உண்ண உணவும் உடுக்க உடையும் நிரந்தரமாக நல்லபடியாக கிடைத்து கொண்டுதானே இருக்கிறது. இது கூட நீ ஏற்கனவே முற்பிறவியில் செய்த நன்மைகளால் தான் உனக்கு கிடைத்துள்ளது. நீ எந்த பிறவியில் என்ன நன்மை செய்தாய் என்பதை நீ அறிய மாட்டாய். அதே போலதான் இப்போது உன் எதிரில் இருப்பவரும் உனக்கான நெருக்கமான உறவும் கெட்டது செய்தும் நல்லா சந்தோஷமா நிம்மதியாக வாழ்கிறார் என நீ நினைத்ததற்கான பதிலை கூடிய விரைவில் நீ புரிந்து கொள்வாய் என் செல்வமே. கெட்ட விஷயங்களும் கெட்ட செயல்களும் ஒரு துன்பம் என்பதும் நல்ல கர்மா கிடையாது. அது ஒரு கெட்ட கர்மா. அது எப்போதும் ஒரு நாள் இல்லாவிட்டால் ஒரு நாள் ஏதாவது ஒரு பிறவியில் கருநாகம் போல காலை சுற்றி வந்து கொத்திவிடும். ஆனால் நீ இருக்கிறாய் அல்லவா, நல்லதையே செய்கிறாய், நல்லதைத்தான் யோசிக்கிறாய். கெடுதல் செய்ய நினைத்தாலும் கூட மனதளவில் பயப்படுகிறாய். இது தவறு, இதனால் நமக்கு பிரச்சனைகள் வரும், இது நம் வாழ்க்கையை கெடுத்துவிடும், நமக்கு கஷ்டங்கள் வரும் என அஞ்சுகிறாய் தானே. உன் நல்ல மனதென்பது ஒரு நல்ல கர்மாவைத்தான் உனக்கு கொடுக்கும். அந்த நல்ல கர்மா என்பது ஒரு காமதேனு போல இருந்து நீ கேட்டதையெல்லாம் உனக்கு வரமாய் கொடுக்கும் என் செல்வமே. கொஞ்சம் பொறுத்திரு. அவரவர்கள் விதைத்த வினையைத்தான் இப்போது அறுத்து கொண்டிருக்கிறார்கள். நீ முற்பிறவியில் செய்த ஏதோ ஒரு தவறின் காரணமாக இப்போது சில கஷ்டங்களை அனுபவிக்கிறாய். ஆனால் முற்பிறவியில் நீ செய்த நன்மைகளுக்கான நல்ல செயல்களுக்கான பலனையும் விரைவில் நீ அனுபவித்து மகிழ்ந்து வாழும்படி நான் செய்து காட்டுவேன் என் செல்வமே.
சொந்த பந்தங்கள் உன்னை தூக்கி எறிந்தால் என்ன, உன்னை மதித்து பேசினால் என்ன, பேசாவிட்டால் என்ன, கொண்டாடினால் என்ன, கொண்டாடவிட்டால் என்ன? உன்னை பற்றி முழுவதுமாக அறிந்த உன்னப்பன் murugan உன்னை என் பிள்ளையாக தூக்கி வைத்து கொண்டாடத்தான் போகிறேன். எல்லா விஷயங்களிலும் எதிர்நீச்சல் போட்டுக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் உன் வாழ்வில் இனி நடக்கப் போவதெல்லாம் நல்லதாக இருக்கும்படி நான் செய்வேன் என் செல்லமே. உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே நீயாக விரும்பி நடப்பது கிடையாது. எல்லாமே என் விருப்பப்படியும் என் கட்டளைப்படியும் தானே நடக்கிறது. அதை புரிந்து நடந்து கொள். அமைதியாக என் திருநாமத்தை கூறி வணங்கு. முருகா முருகா என்று நீ சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் என்பது உன் வாழ்க்கையே மாற்றக்கூடிய சக்தி படைத்தது. கர்மாவும் கடவுளும் ஒன்றா என்றால் இல்லை. நவகிரகங்கள் தனது நிர்வாகத்தை ஒருபுறம் நடத்தி கொண்டிருக்கிறது. உன்னப்பன் murugan நானும் உனக்கான நன்மைகள் நடப்பதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறேன். இது இரண்டிற்கும் நடுவில் முன் ஜென்மத்தில் நீ செய்த பாவங்களும் புண்ணியங்களும் கர்மாக்களாக இருந்து அது ஒருபுறம் அதன் வேலையை செய்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் கூட எல்லா விஷயங்களையும் சரியாக முறைப்படுத்தி உன்னை வழிநடத்தி கண்காணித்து உனக்கு வெற்றியை கொடுப்பதற்காக எல்லா விஷயங்களையும் பார்த்து கொண்டிருப்பது உன் அப்பன் murugan நான் தான். இப்போது நீ மிகுந்த கஷ்டத்தில் இருக்கிறாய் என்பதை நான் அறியாமல் இல்லை என் செல்வமே. கொஞ்சம் சகிப்புத்தன்மையோடும் பொறுமையோடும் நிதானத்தோடும் விஷயங்களை செய்து கொண்டிரு. உன் கர்மாக்களை எல்லாம் குறைத்து உனக்கான புண்ணியத்தை நான் விரைவில் கொடுப்பேன். நீ செய்த பாவங்களிலிருந்தும் கர்மாக்களிலிருந்தும் இப்போது விமோசனம் பெறப்போகிறாய். உனக்கான நல்ல விஷயம் நீ எதிர்பார்த்தவாறே நடக்க வேண்டும் என என் கரங்களால் உன்னை ஆசீர்வதித்து விட்டேன் என் செல்வமே. என்னுடைய அருளும் ஆசீர்வாதமும் உனக்கு இருக்கும் வரையிலும் எந்த கெட்ட சக்தியாலும் உன்னை நெருங்க முடியாது. எப்போதும் என்னை மனதில் நினைத்து கொண்டு முருகா முருகா என எனது நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. அது நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும், உனக்கான நல்வாழ்க்கையையும் காட்டும் என் செல்வமே. நீ விரும்பியதை அடைய வேண்டுமானால் கொஞ்சம் பொறுமை கொள்ளத்தான் வேண்டும். கொஞ்சம் பொறுத்திரு, உனக்கான நல்ல நேரம் வரப்போகிறது. ஒரு பளிங்கு கல்லானது எவ்வளவு மாசுபட்டாலும் அதே பொலிவுடன் ஜொலிக்கிறது தானே. அப்படிதான் நீயும் மனதிற்குள் எவ்வளவு மனபாரங்களை வைத்திருந்தாலும் இறைவனின் நாமத்தை சொன்னால் போதும், அத்தனை மாசுக்களையும் காற்றோடு காற்றாய் கரைத்து விட்டு உன்னை பளபளப்பாக ஜொலி ஜொலிப்பாக நான் வாழ வைப்பேன் என் செல்வமே. தக்க சமயத்தில் உன் மன பாரங்களை எல்லாம் நீக்கி உன் வாழ்வில் நீ உயரும்படியும் நான் காரியங்களை செய்யத்தான் போகிறேன். அன்றாடம் நீ செய்யக்கூடிய வேலைகளில் கொஞ்சம் மாற்றத்தை உருவாக்குவதற்கு முயற்சி செய். ஒரு சில விஷயங்களால் நீ சோம்பல்தனமாகவும், ஒரு சில விஷயங்களால் நீ ஏமாளியாகவும், ஒரு சில விஷயங்களால் நீ பல தவறுகளை செய்து கொண்டும் இருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். உன் வாழ்க்கையில் நீதான் மாற்றத்தை உருவாக்க முயற்சி செய்ய வேண்டும். சாதனைகளுக்கான சாவி அன்றாடம் நீ செய்யும் வேலைகளில்தான் இருக்கிறது. எப்போதும் ஒரே மாதிரியாகவே வாழ்ந்துவிட முடியாது அல்லவா?
மனித வாழ்க்கையில் மாற்றம் என்பது மிகவும் முக்கியமானது. சின்ன சின்ன மாற்றங்கள் கூட உன் வாழ்க்கையில் உன்னை உச்சத்திற்கு அழைத்து சென்றுவிடும் என் செல்வமே. படுகுழியில் தள்ளிவிடக்கூடிய தேவையில்லாத பேராசையையும் தேவையில்லாத கெட்ட எண்ணங்களையும் வளர்த்துக் கொள்வதை விட்டுவிட்டு நல்ல மாற்றங்களை உன் மனதிற்குள் உருவாக்கு. புத்தி மற்றும் மனம் இரண்டுமே ஒரே இடத்தில் உன் மனதிற்குள் இருந்தாலே போதும், நல்லதாகவே எல்லா விஷயங்களும் நடக்கத் தொடங்கும். இறந்த காலத்தை நினைத்து பார்ப்பதையும் அதையே வைத்துக்கொண்டு எதிர்காலமும் இப்படிதான் ஆகிவிடுமோ என கற்பனை செய்து பார்ப்பதையும் முழு நேரையா வேலையாக வைத்து கொண்டிருக்காதே. உன் புத்தி என்பது உன் செயலுக்கான சிந்தனை மட்டும்தான். உன் புத்தியும் மனமும் எப்போதும் சரியாக இருந்தால் நடக்கக்கூடிய விஷயங்களையும் நான் சிறப்பாய் நடத்தி முடிப்பேன். உன்னுடைய மிக முக்கியமான வேண்டுதல் ஒன்று இப்போது நிறைவேறுவதற்கான கால நேரம் வந்துள்ளது. உன் மனம் என்பது உன்னோட அப்பன் முருகனுக்கு உண்மையாய் இருக்கும் பட்சத்தில் நீ எண்ணியதையும் உடனே நான் நிறைவேற்றி கொடுப்பேன். எல்லாமே இப்போது சரியான நேரத்தில் சரியானபடி உன் வாழ்வில் நடக்கத்தான் போகிறது. இத்தனை காலம் பொறுமையோடு காத்திருந்த நீ சற்று பொறுத்திரு. உன் விருப்பம் போலவே எல்லா விஷயங்களும் நடந்து முடியும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக் கொள்கிறேன் என் செல்வமே. உன்னை படைத்த எனக்கு தெரியும் உன் மனம் எவ்வளவு பாரங்களை சுமக்கும், எதற்காக நீ சந்தோஷப்படுவாய், எதற்காக நீ கவலைப்படுவாய் என. உன்னை பற்றி முழுவதுமாக அறிந்த நான் எப்படி நீ வருத்தப்பட்டு வேதனைப்படும் வரையிலும் சும்மா இருப்பேன் என நினைக்கிறாய்? நிச்சயமாக உன் மன கஷ்டங்களை எல்லாம் களைத்து நீ கவலை கொள்ளக்கூடிய விஷயங்களை எல்லாம் சரி செய்து என் அருளால் உன் வாழ்க்கையை உயரும்படி செய்ய போகிறேன். இனி எல்லாமே நல்லதாக நடக்கும் என்பதை நான் உனக்கு வாக்கு கொடுக்கிறேன் என் செல்வமே. நீ எதிர்பார்த்த எல்லா நல்ல விஷயங்களும் இப்போது உன் வீட்டில் நடக்கப் போகிறது. என்னுடைய அருள்மழை இப்போது உன்னை நோக்கி பொழியப் போகிறது.